Welcome to Chandru Maths. So நான் இப்போ ரீசெண்டாக வந்து எஸ்எஸ்சி ஜிடிக்கான அந்த கோர்ட் கேஸ்க்கான ஆர்டர் வந்தப்போ ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி பாஸ் பண்ணவங்க யாரும் இவங்களை வந்து இவங்க வந்து ஏதோ தப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்காதீங்க. அதில் வந்து அவங்களுக்கு உண்மையிலே வந்து அவங்களுக்கு அகேன்ஸ்டாக வந்து இதில் ஒரு சில பாயிண்ட் இருக்கிறனால தான் அவங்களுக்கு ஃபேவராக வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குது அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்கு நான் நிறையா ட்ரை பண்ணேன். பட் இருந்தும் புரியாமல் ஒரு சிலர் வந்து கமெண்ட் மறுபடியும் மறுபடியும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அவங்களுக்கு ஒரு சிலர் சப்போர்ட்டும் பண்ணுறீங்களா, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே, ஸோ எல்லாருமே நம்ம ஸ்டூடெண்ட் தான். நான் யாருக்கும் ஃபேவராக இருக்க போகிறது கிடையாது. ஓகே, அதனால் எனக்கு எதுவும் கிடைக்க போகிறது கிடையாது. பட் நான் இதில் ஏன் இவ்வளோ இன்வால்வ் ஆகி பண்ணேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியணும். ஓகே, ஸோ இப்போ நான் இந்த மாதிரி இந்த கேஸில் இப்படி ஜட்ஜ்மெண்ட் வந்தது தப்பு, அதுக்கப்புறம் இவங்களுக்கு ரீசான்ஸ் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க கிட்ட எல்லாம் நான் ஒரு சில கொஷின் கேட்குறேன். அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு மூணாவது மனுஷனாக யோசிச்சு பாருங்கள். ஓகே, நீங்கள் வந்து இப்போ ஒரு 200 பேர் இன்னும் எக்ஸ்ட்ராவாக உள்ளே வந்தாங்கன்னா கட் ஆஃப் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனிச்சுன்னா நான் வெளியில் போயிடுவேன் அப்படிங்கிற ஒரு பர்சனாக இருந்து யோசிச்சிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு தப்பாக தான் தெரியும். நியாயமாக இருக்கிறதும் உங்களுக்கு தப்பாக தான் தெரியும். ஓகே, அதை தான் நான் சுயநலம்னு சொல்கிறேன். ஓகே, ஆனால் நீங்கள் ஒரு மூணாவது மனுஷனாக இந்த இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த இடத்துல இது நடந்துருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். ஸோ நான் உங்ககிட்ட ஒரு சில கொஷின்ஸ் கேட்குறேன். ஓகே, ஸோ நீங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், இந்த வருஷம் சிஆர்பிஎஃப்பில் ஆவடியில் நடந்த ஃபிசிக்கல் டெஸ்ட்டு 100% கரெக்டாக நடந்துச்சா? அதாவது அவங்க எல்லாமே சரியாக தான் பண்ணாங்க, இவங்க ப்ராக்டிஸ் பண்ணாதனால தான் இவங்க ஃபெயில் ஆகிட்டாங்க அப்படின்னு நீங்கள் மனசாட்சியை தொட்டு உண்மையாக சொல்லுங்கள். ஓகே, இப்போ இதே மாதிரி போன வருஷம் நடந்த மாதிரி ரோட்டில் ஃபிசிக்கல் கண்டக்ட் பண்ணியிருந்தால் இந்த கேஸ் போட்ட 200 பேரில் குறைஞ்சது 100 150 பேராவது வந்து பாஸ் ஆகிருப்பாங்க. அதுவும் உங்களுக்கு தெரியும். ஓகே, இந்த மாதிரி கிரவுண்டில் கண்டக்ட் பண்ணது, அதுவும் கிரவுண்டோட விட்த்து கம்மி, அதில் வந்து 100 பேர் 150 பேர் ஒரே நேரத்தில் ஓட விட்டது, மத்தியானம் ஓட விட்டது, எம்சாண்ட் போட்டிருந்தது, இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம் இருக்க போய் தான் வந்து இவங்கெல்லாம் ஃபெயில் ஆகிருக்காங்க. ஓகே, ஸோ அப்படி ஒருவேளை இவங்க கண்டக்ட் பண்ணது கரெக்டாகவே இருந்திருந்தாலும், சிஆர்பிஎஃப் பக்கம் நியாயம் இருந்திருந்தாலும், அவங்க எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு இருந்திருந்தாலும் ஏன் கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகலை? மெடிக்கல் கட் ஆஃப் ஏன் இன்க்ரீஸ் ஆகலை? இது வரைக்கும் அப்படி ஆனதே கிடையாது. இது வரைக்கும் வந்து அட்லீஸ்ட் ஒரு மார்க், அரை மார்க், 2 மார்க்காச்சும் இன்க்ரீஸ் ஆகும். ஓகே, கொஞ்சம் பேர் ஃபிசிக்கல் பாஸ் ஆனவங்க மெடிக்கல் குவாலிஃபை ஆகாமல் போவாங்க. ஆனால் இந்த வருஷம் மெடிக்கலுக்கு குவாலிஃபை ஆகிறதுக்கு எத்தனை பேர் தேவையோ அத்தனை பேரே இல்லையே. 2:1, ஒரு வேக்கன்சிக்கு 2 பேர் அப்படிங்கிற மாதிரி ஷார்ட் லிஸ்ட் பண்ணணும். அந்த 2 பேரே இல்லையே, ஏன் இல்லை? இது வரைக்கும் இல்லாத மாதிரி இந்த வருஷம் மட்டும் ஏன் அப்படி நடந்துச்சு? இந்த வருஷம் மட்டும் ஃபிசிக்கல் வந்தவங்க ப்ராக்டிஸ் பண்ணாமல் வந்துட்டாங்களா? நிறைய பேர் வந்து ப்ராக்டிஸே பண்ணாமல் வந்துட்டாங்களா? அதனால தான் வந்து ஃபெயில் ஆகிட்டாங்களா? ஏன் இல்லை? இதுக்கு நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே, ஏன் இந்த மாதிரி ஆட்கள் கம்மியானாங்க? ஏன் வந்து மெடிக்கலுக்கு வந்து கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகலை? இதை வந்து நீங்கள் வந்து ரிப்ளையில் சொல்லுங்கள், இந்த கமெண்டில் வந்து நீங்கள் சொல்லுங்கள் இந்த வீடியோவில். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் நான் பாஸ் ஆகியிருக்கேன், அதாவது இதே மாதிரி சான்ஸ் தானே எல்லாருக்கும் கொடுத்துருந்தாங்க, எல்லாருக்கும் அதே டைம் தான், எல்லாருக்கும் அதே டிஸ்டன்ஸ் தான், நான் பாஸ் ஆகியிருக்கேன், மற்றவங்க ஏன் பாஸ் ஆகலை அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அதுவும் நியாயம் கிடையாது. இப்போ அவங்க கேட்குறது என்ன, 24 நிமிஷத்துக்குள்ளே 5 கிலோமீட்டர் ஓடணும், இதுதான் ரெக்குவயர்மெண்ட். ஓகே, அதுக்கு தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வருவாங்க. ஒரு சிலருக்கு வந்து ஸ்டாமினா அதிகம் இருக்கும். ஒரு சிலர் 20 நிமிஷத்தில் கூட வருவாங்க, 19 நிமிஷத்தில் கூட வர்ற அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. 20 நிமிஷம் 21 நிமிஷத்தில் கூட வர்றவங்க இருக்காங்க. ஓகே, அதுக்காக நான் 20 நிமிஷத்தில் வர்றவனை தான் எடுப்பேன்ட்டு சொல்லி எடுத்தால் அது கரெக்டாக இருக்குமா? கரெக்டாக இருக்காது. ஏன்னா தேவை என்ன, 24 நிமிஷம் தான். ஓகே, ஸோ எக்ஸாக்டாக 23 நிமிஷம் 23.5 நிமிஷத்தில் வர்ற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தவங்க கண்டிப்பாக பாஸ் ஆயிரும்னு நம்பிக்கையோடு வந்தவங்க இங்கே இருந்த ஒரு சில குறைபாடுகளால் தான் ஃபெயில் ஆகியிருக்காங்க. பாஸ் ஆனவங்க எல்லாமே வந்து நார்மலாக ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ 22 நிமிஷம் 21 நிமிஷம் 20 நிமிஷத்தில் வர்ற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணவங்க அவங்களுக்கு ஸ்டாமினா அதிகம் இருந்தனால அவங்க வந்து பாஸ் ஆகியிருக்காங்க. அதுக்காக இங்கே எந்த குறையும் இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா மினிமம் ரெக்குயர்மெண்ட் என்னவோ அதுதான் இருக்கணும். ஹைட்டு 170னா 170 இருந்தால் போதும். நான் 178 இருந்தேன், நான் பாஸ் ஆகிட்டேன். 170 இருந்தவொடனே நீங்கள் எப்படி எடுக்கலாம்? அப்போ அவனுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்? அவனுக்கும் எனக்கும் வந்து அவனும் நானும் ஒன்றா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிங்கன்னா அது கரெக்டு கிடையாதுல்ல. ஸோ தேவை என்னவோ அதுதான் இருக்கணும். அந்த தேவைக்கு கரெக்டாக இல்லை, அந்த தேவையை வந்து பூர்த்தி செய்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் அங்கே இல்லை. ஸோ அப்போ தப்பு இருந்திருக்கு. ஓகே, ஸோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் பாஸ் ஆனனால நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, மற்றவங்களாம் ஹார்ட் ஒர்க் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி இல்லை. நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒர்க் போட்டிருக்கீங்க, எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டிருக்கீங்க, உங்கள்கிட்ட அதிகமாக ஸ்டாமினா இருந்திருக்கு, நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க, அதனால் பாஸ் ஆகிருக்கீங்க. ஓகே, மற்றவங்க என்ன தேவையோ இதில் பாஸ் ஆகிற அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க, ஆனால் சுச்சுவேஷன்ஸ் வேறு மாதிரி இருந்தனால அவங்க ஃபெயில் ஆகிருக்காங்க. ஓகே, அவங்களுக்குமே இப்போ ரோட்டில் கண்டக்ட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக நிறைய பேர் வந்து பாஸ் ஆகிருப்பாங்களா இல்லையா? நீங்களே யோசிச்சு பாருங்கள், கண்டிப்பாக பாஸ் ஆகிருப்பாங்க. மைக்ரோ செகண்டில் நிறைய பேர் விட்டுருக்காங்க. ஓகே, இப்போ டிஸ்டன்ஸ் வந்து எக்ஸாக்டாக நீங்கள் 13 ரவுண்ட் அடித்தா எக்ஸாக்டாக 5 கிலோமீட்டர் வர்ற மாதிரி ஒரு கிரவுண்ட் முடியாது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், கால்குலேஷன் போட்டு பாருங்கள், எக்ஸாக்டாக இது 5 கிலோமீட்டர் வரும். ஸ்டார்ட் பண்ண இடத்துலையே கம்ப்ளீட் பண்ணணும். ஓகே, அந்த மாதிரி 13 ரவுண்ட் அடிக்கணும். அப்படி அடித்தா இந்த இடத்துல வந்து 5 கிலோமீட்டர் கரெக்டாக அக்யூரேட்டாக வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிரவுண்டை ரெடி பண்ணவே முடியாது. அப்படி டிஸ்டன்ஸை இவங்க வந்து அக்யூரேட்டாக வைக்காமல் டைமை அக்யூரேட்டாக பார்த்துருக்காங்க. மைக்ரோ செகண்டில் வந்து ஃபெயில் பண்ணியிருக்காங்க. அப்போ அது கரெக்டாக? ஸோ மைக்ரோ செகண்டில் ஃபெயில் ஆனவங்க தான் இதில் நிறைய பேர் கேஸ் போட்டவங்க. ஓகே, 5 செகண்ட் 10 செகண்ட் வித்தியாசத்தில் விட்டவங்க எத்தனையோ பேர். ஓகே, ஸோ அப்போ அவங்கெல்லாம் நார்மலாக கண்டக்ட் பண்ணியிருந்தா, இதுக்கு முன்னால் இருந்த மாதிரி கண்டக்ட் பண்ணியிருந்தால் பாஸ் ஆகிருப்பாங்க தானே? இதையும் நீங்கள் யோசிக்கணும். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் இப்போ இது எல்லாமே கரெக்டாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ கேஸ் போட்டவங்க மேலே தான் தப்புன்னு வச்சுக்கோங்க. இதை ஈஸியாக ப்ரூவ் பண்ணிடலாமே. ஏன்னா இதில் வந்து சிஆர்பிஎஃப்க்கு சப்போர்ட் பண்ணி நம்ம கேஸ் போட்டவங்களுக்கு அகேன்ஸ்டாக ஆஜரானவர் சாதாரண ஒரு சும்மா ஒரு ரோட்டில் போகிற ஒரு அட்வொகேட் கிடையாது, வேலை இல்லாமல் இருக்க அட்வொகேட் கிடையாது. Deputy solicitor general of India. Okay, சாதாரண ரேங்கு கிடையாது. அவர் இதில் வந்து ஆஜராகிறாருன்னா அவரோட ரேங்க்குக்கு அவர் ஒரு கேஸில் தோக்கணும்னு சொல்லி வாதாடுவாரா? அவர் வந்து ஒரு கேஸை வேணுக்குனே விடுவாரா?
அதுக்கப்புறம் இது ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு கேஸு. ஓகே, இதுக்குள்ளே எவ்வளோ ஆஃபீஸர் வந்து இன்வால்வ் ஆகிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்தனால எவ்வளோ ஆஃபீஸர் எவ்வளோ பேருக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும், அவங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும், இதனால் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ கெட்ட பேர் வரும். அப்படி இருக்கிறப்போ ஒரு டிபார்ட்மெண்ட் அசால்ட்டாக இதை விட்டுருவாங்களா? இந்த மாதிரி ஒரு கேஸ் வர்றப்போ அவங்க எதிர்த்து எந்த பாயிண்ட்டும் சொல்லாமல் விட்டுருவாங்களா? நீங்கள் எவ்வளோ யோசிக்கிறீங்கன்னா அவங்க உங்களை விட 10 மடங்கு அதிகமாக யோசிச்சிருக்காங்க, உங்களை விட அதிகமாக 10 மடங்கு அதிகமாக பாயிண்ட் சொல்லியிருக்காங்க, அதிகமாக ப்ரூஃப் காட்டியிருக்காங்க, நிறையா ரிப்போர்ட் காட்டியிருக்காங்க, நிறையா வீடியோஸ் காட்டியிருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஜட்ஜு வந்து தீர்ப்பு சொல்கிறாருன்னா அப்போ அந்த ஜட்ஜு சொன்னது தப்பா? ஸோ நீங்கள் நான் என் மேலே தப்பு சொல்லலை, அந்த ஜட்ஜோட தீர்ப்பில் தான் நீங்கள் தப்பு சொல்கிறீங்க. அப்போ அவர் சொன்னது தப்பா? ஸோ நம்ம ஒரு காமன் மேன், ஓகே, நம்மளுக்கு சட்டம் பற்றி அதிகமாக தெரியாது, எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ஸோ இதையெல்லாம் வந்து தெரிஞ்சவங்க இதை பற்றி 2 மணி நேரம் 3 மணி நேரம் வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணி தான் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. ஸோ அது தப்பு அப்படின்னு நீங்கள் எப்படி சொல்லலாம்? நீங்கள் இன்னமும் தப்புன்னு சொல்கிறீங்கன்னா நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை, இதில் 100% நீங்கள் சுயநலமாக மட்டும்தான் யோசிக்கிறீங்க, அதுதான் உண்மை. ஓகே, அதை மறைச்சிக்கிட்டு நீங்கள் வந்து என்கிட்ட கொஷின் கேட்குறதுல எந்த நியாயமும் இல்லை. இதில் நீங்கள் சுயநலமாக யோசிக்கிறீங்க. இதனால் ஒரு சிலர் என்ன தப்பாக நினைக்கலாம், இதனால் என்னோடய சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகலாம், என்னோடய கோர்ஸில் ஜாயின் பண்ணுறவங்களோட கவுண்ட்டு கம்மியாகலாம். அதுக்காக நான் வந்து பயந்துக்கிட்டு ஒரு சிலருக்கு மட்டும் அகெயின்ஸ்டாக பேசாமல் ஒரு சிலருக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு ஒரு தப்பை தப்புன்னு சொல்லாமல் சரின்னு சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ஓகே, உண்மையிலே தப்பு நடந்திருக்கு. இதில் பாஸ் ஆனவனும் என்னோடய ஸ்டூடெண்ட்டு தான், ஃபெயில் ஆனவனும் என்னோடய ஸ்டூடெண்ட்டு தான். ஓகே, எப்படி பார்த்தாலும் இதில் ஃபுல் ரிசல்ட் வரப்போகுது. தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை வேக்கன்சி அத்தனை வேக்கன்சி ஃபில் ஆக போகுது. அதில் வந்து இப்போ 1000 வேக்கன்சியில் அதில் 500-600 பேர் என்னோடய ஸ்டூடெண்ட் தான் இருக்க போகிறாங்க. அது மட்டும் போதும்ன்ட்டு நான் இருந்திருக்கலாமே. ஆனால் ஏன் நான் இதை வந்து இவ்வளோ எஃபோர்ட் எடுத்து பண்ணியிருக்கேன் யோசிக்கணும். ஓகே, இதில் எனக்கு ஒரு பைசா கூட லாபம் கிடையாது. ஓகே, இதில் விளம்பரம் பண்ணணும்ட்டு எனக்கு அவசியமும் கிடையாது. ஏன் பண்ணேன்? ஏன்னா ஒரு பையன் வந்து ஹைட்டில் கரெக்டான ஹைட் இருக்கக்கூடிய பையன், அவன் வந்து ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கான். ஓகே, ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கான். அவனை நம்பி தான் குடும்பமே இருக்குது. அவனை நம்பி தான் அவனோட தங்கச்சிக்கெல்லாம் அவனை கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. அவன் நல்ல மார்க் தான் வச்சுருக்கான், நல்லா தான் ஃபிசிக்கலில் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கான். ஹைட்டில் அவனுக்கு இல்லைன்னு சொல்லி ஃபெயில் பண்ணுறாங்க. ஆனால் ஆக்சுவலாக அவனுக்கு ஹைட் இருக்குது, அவனுக்கு நல்லாவே தெரியும். ஃபெயில் பண்ணுறாங்க. அவன் போய் காலில் விழுந்து அழுகுறான். அந்த சிஆர்பிஎஃப் ஆஃபீஸர் வந்து கூலிங் கிளாஸை போட்டுக்கிட்டு வீடியோ கால் பேசிக்கிட்டு அதை கண்டுக்கவே இல்லை. காலில் ஒருத்தன் விழுந்து கதறானே, அட்லீஸ்ட் அவனுக்கு ஒரு ஆறுதலாச்சும் சொல்லலாம்ல. ஸோ இதெல்லாம் கேட்குறப்போ உங்களுக்கு ரத்தம் கொதிக்கலை அப்படின்னா நீங்கள் மனுஷனே கிடையாது. ஓகே, ஸோ எனக்கு கொதிச்சிச்சு, அதனால் நான் பண்ணேன். ஓகே, இதில் நான் 100% கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நான் ஒரு இன்சிடென்ட் தான் சொல்லியிருக்கேன். ஒரு பொண்ணு, ஓகே, ஒரு பொண்ணு வந்து ஹைட்டு கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி 2-3 மிஷினில் காட்டியிருக்கு, ஒரு மிஷினில் கரெக்டாக காட்டியிருக்கு. ஓகே, ஆனால் இருக்கிறதுலே கம்மியான ஹைட்டை போட்டு அந்த பொண்ணு ஃபெயிலுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணு ஆர்கியூ பண்ணதுக்கு உங்களுக்கு தான் கேஸ் போட ஆள் இருக்குதுல்ல, நீங்கள் கேஸ் போட்டாலும் ஒன்றும் பிடுங்க முடியாது, எங்களுக்கு அகைன்ஸ்டாக எதுவும் உங்களால் பண்ண முடியாது, காசு தான் வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. நிறையா நடந்திருக்கு. 1-2 எக்ஸாம்பிள் தான் நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ எப்படி போன வருஷம் பாஸ் ஆனவங்க இந்த வருஷம் ஃபெயில் ஆனாங்க, அதை நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஹைட் எப்படி கம்மியாகும்? போன வருஷம் ஹைட்டில் பாஸ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. கடந்த 2 ரெக்ரூட்மெண்ட்டில் பாஸ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த வருஷம் எப்படி அவங்களுக்கு ஹைட்டு கம்மியாச்சு? ஹைட் எப்படி கம்மியாகும்? போன வருஷம் ரன்னிங்கில் ஒருத்தன் பாஸ் ஆகிருக்கான், அவன் போன வருஷம் ஃபைனல் மெரிட்டில் வரல. அப்போ இந்த வருஷம் எவ்வளோ வெறித்தனமாக அவன் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவான், இந்த வருஷம் விட்டுறக்கூடாதுன்னு தானே ப்ராக்டிஸ் பண்ணுவான். அதே பர்சன் இந்த வருஷம் எப்படி ஃபெயில் ஆவான்? உங்களோட அதிகமாக தான் அவன் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பான். ஸோ அவனுக்கு சுச்சுவேஷன் கரெக்டாக இல்லை. அவனை ஓட விட்ட டைம், ஓட விட்ட கிரவுண்டோட கண்டிஷன்ஸ், ஒரே பேட்சில் எத்தனை பேரை ஓட விட்டாங்க, இந்த மாதிரி நிறையா பாயிண்ட்ஸ் இருக்குது. ஓகே, இதெல்லாம் நியாயமாக இருக்க போய் தான், நம்ம சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் நியாயமாக இருக்க போய் தான் ஜட்ஜ்மெண்ட் வந்து நம்மளுக்கு ஃபேவராக வந்திருக்கு. அப்படி ஒன்றும் கண்ணை மூடிட்டு ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு தெரிஞ்சதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சொல்லக்கூடாது. உங்கள் மைண்டில் யோசிக்கிறது, உங்களுக்கு ஃபேவராக இருக்கிறது தான் நியாயம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அது நியாயம் கிடையாது, அது சுயநலம். ஓகே, ஸோ புரிஞ்சுக்கோங்க. இன்னமும் புரிஞ்சுக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணால் பண்ணிக்கிட்டே இருங்க. அது என்ன எந்த விதத்திலும் பாதிக்க போகிறது கிடையாது. அது பாதித்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் கரெக்டாக பண்ணியிருக்கேன். என்னோடய மனசாட்சிக்கு இதில் தப்பு நடந்திருக்கு, அதுக்கு நான் என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து பண்ணியிருக்கேன். அதில் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. ஓகே, ஸோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே நான் வந்து இதில் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் கேட்ட கொஷினெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஆன்சர் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். இல்லைனா நீங்கள் உங்களோட ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். மெடிக்கலில் பாஸ் ஆகிறதுக்கு பாருங்கள். மெடிக்கலில் பாஸ் ஆனதுக்கப்புறம் ஃபைனல் மெரிட்டில் வருவீங்களான்ட்டு பாருங்கள். ஃபைனல் மெரிட்டில் வரதுக்கு சான்ஸ் இல்லை அப்படின்னா அடுத்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வந்து படிங்க. ஓகே, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். நீங்கள் மார்க்கு கம்மியாக எடுத்துக்கிட்டு மற்றவன் உள்ளே வந்துட்டான்னா நம்மளுக்கு கிடைக்காதோ அப்படின்னு நினச்சிங்கன்னா அது 100% சுயநலம் தான், அதுக்கு வேறு பேரே கிடையாது. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.